இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். உபாகமம் 30வது அதிகாரம் 20வது வசனத்தை தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்காயுசுமானவர் என்றான். இங்கே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டுகள் வனாந்தரத்திலே வழிநடத்தி கொண்டு வருகிறார். இப்பொழுது அந்த கானான் தேசத்தின் எல்லை பகுதிக்கு வந்து விட்டார்கள். அப்பொழுது சொன்ன தேவனுடைய ஆலோசனையா இருக்கிறது. ஆண்டவர் கொடுப்பேன், முற்பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அந்த ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே நீங்க குடியிருக்க வேண்டுமானால் இந்த மூன்று காரியத்தை செய்ய சொல்லுகிறார். ஒன்று, அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும். இரண்டாவது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். மூன்றாவது, அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்று அதே அதிகாரத்தின் 6வது வசனம் சொல்லுகிறது. உன் தேவனாய கர்த்தரில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரில் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படிக்கு என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம பிழைத்திருக்க வேண்டுமானால் நாம் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல அன்பு கூற வேண்டும். இரண்டாவதாக அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்க வேண்டும். உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், இன்று நான் உனக்கு விதிக்கிற என் கட்டளையின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருந்து உண்மையாய் அதற்கு செவி கொடுப்பாயானால் இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து உன்மேல் பலிக்கும் என்று சொல்லுகிறார். அதே சமயத்துல 15வது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்காமல் போனோமானால் சாபங்கள் வரும் என்று இந்த வேத வசனத்திலே நம்ம வாசித்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. நாம் எப்படி நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, அவரையே பற்றி கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஜனங்கள் அங்க போய் அந்நிய ஜாதிகளுடைய தேவர்களையும் விக்கிரகங்களையும் மற்றபடி அவர்கள் செய்கிற பொல்லாப்பான விபச்சார காரியங்களை அவங்க செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால ஆண்டவர் அவர்களை அந்நிய ஜாதிகளுடைய கைகளிலே ஒப்பு கொடுத்து விட்டார். சில ஆண்டுகள் இவர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், ஒடுக்கினார்கள். அப்பொழுது ஆண்டவரை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிடும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு இரட்சகர்களை ஏற்படுத்தினார், அவர்களை விடுவித்தார். ஆனா மீண்டும் மீண்டும் ஆண்டவருக்கு விரோதமான பொல்லாப்பான காரியங்களை செய்தபடியினாலே ஆண்டவர் அவர்கள் வேற தேசத்திற்கே அவங்களை சிறையிருப்புக்கு போயிட்டாங்க. நேபுகாத்நேச்சார் ராஜா தன்னுடைய தேசத்திற்கு பாபிலோனுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை 70 ஆண்டுகள் அவர்களை சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவரை பின்பற்றாமல் வீணான காரியங்களையும் விக்கிரக காரியங்களையும் அழிவான காரியங்களையும் அவங்க பின்பற்றினபடினாலே அவங்க குடியிருக்க முடியாமல் போய்விட்டது. இது நமக்கு எச்சரிக்கையாக நம்ம இந்த வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு 15வது வசனத்துல, இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன். நாம் எதை நம்ம எடுத்துக்கொள்கிறோம்? ஆசீர்வாதத்தையா சாபத்தையா, ஜீவனையா மரணத்தையா, நன்மையையா தீமையையா என்பதை நம்ம கையில தான் இருக்கிறது. நாம் அதை தெரிந்து கொள்ளும்போது ஆசீர்வதிக்கப்படுவோம். அவரே ஜீவனும் தீர்காயுசுமானவர். நாம் நன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவரே நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவர். அவர் ஒருவரே உண்மையுள்ளவர், அவர் ஒருவரே தீர்காயுசுமானவர். வானமும் பூமி ஒழிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றும் ஒழிந்து போகாது. அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.